அனைவருக்கும் வணக்கம். T N P S C ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் சில எக்ஸாம்ஸ் வந்து ரொம்ப முக்கியமான எக்ஸாம்ஸ் வருது. ஸோ உங்களுக்கே தெரியும், அந்த எக்ஸாமுக்கெல்லாம் வேல்யூ ஆடட் பாயிண்ட்ஸ், குறிப்பா வந்து மெயின்ஸுக்கு எல்லாமே வந்து current affairs value added points எல்லாம் எப்படி எடுக்க, இது எல்லாத்துக்குமே வந்து நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் கவர்மெண்ட் டேட்டா தான். இப்போ நான் ரீசெண்டா வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தேன் டெலிகிராம்ல. டெலிகிராம்ல என்ன அப்படின்னு கேட்டா, நீங்க Karpathuias Telegram உள்ளக்குள்ள போய் பாருங்க. லார்ஜஸ்ட் ப்ரொடியூசர் ஆஃப் ரைஸ், அதாவது நெல் உற்பத்தியில் மிகப்பெரிய மாநிலம் எது அப்படிங்கிறத நான் கேட்டிருந்தேன். அதுக்கு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பதில் கொடுத்துருந்தாங்க. நிறைய பேருக்கு ரைட் ஆன்சர், அதாவது இன்னும் ஆஹ் என்ன சொல்ல, ஆஹ் உத்தரப்பிரதேசம் தான் டாப்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அது தவறு. நிறைய சேஞ்சஸ் வந்துருச்சு. இப்ப ரைஸ் ப்ரொடக்ஷன்ல டாப்ல இருக்கக்கூடிய மாநிலங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிளேஸே தெலுங்கானா தான். ரெண்டாவது பிளேஸ் தான் வந்து உங்களுக்கு உத்தரப்பிரதேசம். மூணாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு வங்காளம். நல்லா கவனிங்க, நெல் உற்பத்தி இல்லைன்னா அரிசி உற்பத்தியில நாலாவது பிளேஸ்ல பஞ்சாப் இருக்கு. ஸோ ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஆஹ் சத்தீஸ்கர் வந்து பாத்தீங்கன்னா வந்துரும். இது அஞ்சாவது இடத்துல இருந்து இருக்கு. ஸோ இது இப்ப ரீசெண்டா வந்த டேட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நாலு. இது வந்து ஒரு இரு சில தினங்களுக்கு முன்னாடி தான் வந்து ரிலீஸே பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட். ஸோ அதை தான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். அடுத்தது கோதுமை வீட் ப்ரொடக்ஷன் அப்படின்னு சொல்லும் போது இங்க பாத்துக்கோங்க டாப் ஃபைவ். ஸோ உத்தரப்பிரதேசம் தான் ஃபர்ஸ்ட் கோதுமையில. இங்க பாத்தீங்கன்னா கிழக்கு கடற்கரை சாலை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த மாநிலங்கள் எல்லாம் அந்த லிஸ்டுக்குள்ளேயே வராது. கேரளாவையும் சேர்த்துக்கோங்க, அந்த லிஸ்டுக்குள்ளேயே வராது. ஈஸ்ட் கோஸ்டல் ஏரியாவில் ரேஞ்சில் இருக்கக்கூடிய இந்த ஸ்டேட் எல்லாமே கோதுமை உற்பத்தியில வரவே வராது. ஸோ அப்போ இதை பேஸ் பண்ணி நீங்க ஆப்ஷன் அடிக்கலாம். குரூப் ஃபோர்ல கூட நீங்க வந்து இது பண்ணலாம், ரைட்டா? அடுத்தது பாத்தீங்கன்னா வந்து டாப்ல வந்து உங்களுக்கு ஜம்மு காஷ்மீர்லயும் வீட் ப்ரொடக்ஷன் நடக்குது. கோதுமை உற்பத்தி ஜம்மு காஷ்மீர், லடாக்கு, அதுக்கப்புறம் ஹிமாச்சல் பிரதேஷ், உத்தரகண்ட், இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா வீட் ப்ரொடக்ஷன் நடந்துகிட்டு தான் இருக்கு. இதுல டாப்ல இருக்கிறது உத்தரப்பிரதேஷ், ஆஹ் ரெண்டாவது இடத்துல இருக்கிறது மத்திய பிரதேசம், மூணாவது பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பஞ்சாப் வந்துரும், நாலாவது ஹரியா ஹரியானா சாரி ஹரியானா ஏன்னா வந்து டெல்லிக்கு பக்கத்துல ஹரியானா இருக்கும். பஞ்சாப் மூணாவது இடத்துல வந்து பஞ்சாப் வந்துரும், நாலாவது ஹரியானா, அஞ்சாவது வந்து ராஜஸ்தான். அடுத்தது பாருங்க சோளம், மைஸ் அப்படின்னா சோளம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஆஹ் எழுதுறேன் சோளம் அப்படின்னு சொல்லும் போது நீங்க ஜம்மு காஷ்மீர் இதுல இல்ல, டேட்டா வந்து கிடைக்கல, ஓகேங்களா? ஸோ மோஸ்ட்லி பண்றதும் இல்ல, டேட்டா இல்ல, பண்றது இல்ல. ஜம்மு காஷ்மீர் அதுலயும் ஜம்மு காஷ்மீர்ல லடாக் தான்.
ஏன்னா ஜம்மு காஷ்மீர் இதுதான், ஜம்மு காஷ்மீர் இது லடாக் யூனியன் பிரதேசத்துல பண்றது இல்ல. ஓகேங்களா? நிலப்பரப்பு அடிப்படையில மிகப்பெரிய யூனியன் பிரதேசம் லடாக், அதுல சோள உற்பத்தி பண்ணல. பீகார் தான் ஃபர்ஸ்ட், இது எழுதிக்கோங்க. ரெண்டாவது கர்நாடகா, சவுத்துல ஒரு ஸ்டேட் வந்து பாத்தீங்கன்னா டாப்ல வருது. ஓகேங்களா? மத்திய பிரதேசம் வந்து மூணாவது, நம்ம தமிழ்நாடு வந்து நாலாவது இடம், தெலுங்கானா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாவது இடம். ஸோ அப்ப நம்ம தமிழ்நாடு எத்தனாவது இடம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்துக்கோங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இப்ப பல்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. இப்ப பல்சஸ் அப்படின்னு சொல்லும் போது பருப்பு வகைகள். ஓகேங்களா? பருப்பு வகைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல டாப்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்க பாருங்க, இந்த ஒட்டி ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் வந்து அடர்த்தியா வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற மாதிரி இருக்கா? அதாவது இது வந்து ஜீரோல இருந்து பத்துக்குள்ள ஓகேங்களா, அந்த ரேஞ்சில தான் வந்து சொல்லப்போனா பன் பதினொன்னு புள்ளி நைன் ஃபைவ் வரைக்கும் இருக்கும். அதுக்கு மேல போனா மஞ்சள் கலர்ல இருக்கும். இங்க வந்து கொடுத்துருப்பாங்க பாருங்க ரேஞ்சு. ஸோ ஓகேங்களா? ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா மத்திய பிரதேஷ், ரெண்டாவது இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா வந்து இருக்கு, மூணாவது இடத்துல நல்லா கவனிங்க பருப்பு உற்பத்தி மூன்றாவது இடத்தில் ராஜஸ்தான், நாலாவது இடத்துல வந்து பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம், ஐந்தாவது இடத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கர்நாடகா. அடுத்தது கரும்பு உற்பத்தி. இது இது T N P S C group four question பா. இது T N P S C group ஃபோரா இருக்கட்டும், குரூப் டூவா இருக்கட்டும், இதுல எல்லாம் நிறைய தடவை இந்த கரும்பு வச்சு கொஸ்டின் கேட்டிருக்கான். கரும்புனாலே டாப்ல இருக்கிறது வந்து உங்களுக்கு உத்தரப்பிரதேசம் தான், கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் டாப்ல இருப்பாங்க. ரெண்டாவது இடம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகாராஷ்டிரா, மூன்றாவது கர்நாடகா, நம்ம தமிழ்நாடு வந்து பாத்தீங்கன்னா நாலாவது பிளேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறோம். ஓகேங்களா? அஞ்சாவது வந்து பாத்தீங்கன்னா குஜராத். ஓகே, இங்க இருக்கு பாத்துக்கோங்க. அடுத்தது பாருங்க காட்டன் ப்ரொடக்ஷன், அதாவது பருத்தி. பருத்தி எங்க விளையுதோ அது பக்கத்துலதான் நூற்பாலைகள் அதிகமா இருக்கும். இந்தியாவுடைய மான்செஸ்டர்னு நம்ம எதை சொல்லுவோம்? இங்க பம்பாய்ன்னு சொல்றீங்க, இன்னும் மாத்தவே இல்லை நீங்க, ரைட்டா? சோ மழை அதிகமா பொழியிற இடம்னு கேட்டா பத்தாம் வகுப்பு புக் படிக்கல, இன்னும் சிரபுஞ்சினே நிறைய பேர் சொல்றீங்க, அதையும் மாத்திக்கணும். ஓகேங்களா? டேட்டா எல்லாம் என்சிஆர்டிலேயே மாறிடுச்சு, அதுக்கப்புறம் இப்ப தமிழ்நாடு புக்லயும் மாறிடுச்சு. அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்தே டேட்டா எல்லாம் மாத்திட்டாங்க. மான்செஸ்டர் ஆஃப் இந்தியான்னு கேட்டா அகமதாபாத். அது அகமதாபாத் வந்து உங்களுக்கு இங்க மகாராஷ்டிராவில தான் இருக்கு, பம்பாய் கிடையாது. ஓகேங்களா? சோ இப்ப பாருங்க கரண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு டேட்டா படி குஜராத் வந்து டாப்ல வர்றாங்க காட்டன் ப்ரொடக்ஷன்ல. சரி, மா மான்செஸ்டர்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, நீங்க இங்கிலாந்துல, அதாவது யுனைடெட் கிங்டம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த யூகேல வந்து பாத்தீங்கன்னா மான்செஸ்டர்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க நிறைய நூற்பாலைகள் பண்றாங்க. எங்க ஊர்ல, அதாவது வெள்ளைக்காரன் நினைச்சானா, நீ அட எங்க ஊர்ல இருக்கிற மாதிரியே இங்கேயும் நிறைய நூற்பாலைகள் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிருக்கான் போல. அப்படியே மான்செஸ்டர் அதை பிசினஸா மாத்திட்டான் அவன். ஓகேங்களா? இந்த இடம் நிறைய காட்டன் விளையுது, நூற்பாலை வைக்கிறான், லைக் மான்செஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டான். இப்ப சென்னையை வந்து டெட்ராய்டுன்னு ஏன் சொல்ல காரணம், அமெரிக்காவில தான் வந்து டெட்ராய்டு இருக்கு. ஓகேங்களா? டெட்ராய்டு வந்து அமெரிக்காவில இருக்கு. அங்க ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸ் அதிகமா இருக்கும். அதே மாதிரி இங்க சென்னையில வந்து அதிகமா ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸ் வந்துருச்சு. ஸோ இப்ப கரண்ட் டேட்டா ஆகுறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல ஃபர்ஸ்ட் பிளேஸ் காட்டன் உற்பத்தியில எங்க அதிகம்? குஜராத். ரெண்டாவது தான் மகாராஷ்டிரா. மூணாவது பாருங்க மக்களே, அப்படியே ஒரு ஸ்ட்ரெச் வருதா, தெலுங்கானா. அதுக்கு அடுத்து பாருங்க ராஜஸ்தான், தென் கர்நாடகா. ஓகேங்களா? தமிழ்நாட்டோடைய மான்செஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டாலும் இல்ல தென்னிந்தியாவின் மான்செஸ்டர்னு சொன்னா கூட நீங்க வந்து கோயம்புத்தூரை தான் சொல்லணும். ஆனா ஆக்சுவலா வந்து எப்படி பம்பாய் அகமதாபாதா மாறிச்சோ அதே மாதிரி கோயம்புத்தூர்னு சொல்லாம திருப்பூர்னு சொல்றது நல்லா இருக்கும். இது தமிழ்நாடு கவர்மெண்ட் எப்ப மாத்த போறாங்கன்னு தெரியல. நூற்பாலை அப்படி நூற்பாலைகள் அதிகமா இருக்கிற இடம் தான் மான்செஸ்டர், திருப்பூர்ல அதிகமா இருக்கு. அதே நேரத்துல கோயம்புத்தூர்ல இல்லையா சார் அப்படின்னு நினைக்காதீங்க. நான் ஐஎஃப்எம்ஆர்ல இருந்து ஃபுல்லா சர்வே எடுத்திருக்கேன், எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு களப்பணியே போயிருக்கேன், அதனால தெரியும். ரைட்டா? ஸோ கோயம்புத்தூர்ல இருக்கு, ஆனா கம்பேர்ட் வித் கோயம்புத்தூர் திருப்பூர்ல லார்ஜஸ்டா இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்ப கரண்டா வந்து பாத்தீங்கன்னா இதை ஓவர் கம் பண்ணிட்டு வர்றாங்க குஜராத். அதே மாதிரி காட்டன் உற்பத்தி அதிகமா வந்து மாறிக்கிட்டு இருக்கு குஜராத்ல. அடுத்தது ஜூட் ப்ரொடக்ஷன். இங்க பாருங்க, ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் இருக்காது. இது வந்து இந்த பங்களாதேஷ்னு சொல்றாங்கல்ல, வங்க தேசம், இங்க இந்த இடுக்குல வந்து இருக்கும். வேர்ல்டு மேப் எடுத்து பாருங்க, இதை சுத்தி இருக்கக்கூடிய மா இந்திய மாநிலங்கள்ல தான் வந்து இருக்கும். ஏன்னா வங்க தேசம்ங்கிறது அண்டை நாடு, அதை சுற்றி இருக்கக்கூடிய நம்ம இந்திய மாநிலங்கள்ல சணல் உற்பத்தி அதிகமா இருக்கும். ஆஹ் இந்த சணல் உற்பத்திக்கு ஒரு புரட்சி சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்படியே தங்கம் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு வரும். ரெண்டு பேர் கன்ஃபியூஸ் ஆகும், தங்க உற்பத்தியா தங்க புரட்சியா இல்ல தங்க நாரிலை புரட்சியா? அதே மாதிரிதான் இந்த காட்டனுக்கு வந்து சில்வர் ரெவல்யூஷனா இல்ல சில்வர் ஃபைபர் ரெவல்யூஷனா அப்படின்னு ஒரு டவுட் வரும். இங்க இங்க வந்து பாத்தீங்கன்னா அப்படியே அப்படியே கம்பி மாதிரி வரும்பா. ஸோ அப்ப கம்பி மாதிரி வந்துச்சுனாலே ஃபைபர் ஆப்டிக் ஞாபகத்துக்கு வரணும். நாரிலை, தங்க நாரிலை புரட்சி. அதுவே வந்து வெறும் சில்வர்னு சொல்லிட்டா, சில்வர் ரெவல்யூஷன் சொல்லிட்டா முட்டை. இங்க வெறும் தங்கம்னு சொன்னா என்ன? நான் நான் கேக்குறது வெறும் கோல்டு ரெவல்யூஷன்னா என்ன? கோல்டன் ரெவல்யூஷன், தங்க புரட்சி என்றால் என்ன? தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. இங்க பாருங்க, அதை சுத்தி இருக்கக்கூடிய மாநிலங்கள் மேற்கு வங்காளம் தான் டாப்ல இருப்பாங்க. ஓகே, இது ரொம்ப பெரிய ப்ராசஸ் ஆகும் போகும்பா சணல் உற்பத்திக்கு. நீங்க அது அது நான் இன்னொரு கிளாஸ்ல படிப்படியா சொல்றேன். ஓகேங்களா? அடுத்தது second position Bihar, then Assam வந்து தேர்ட் பொசிஷன், ஒடிசா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலாவது பொசிஷன்ல இருக்கு. இங்க பாருங்க நாகாலாந்து, இங்க இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்த் பொசிஷன்ல இருக்கு. ஓகேங்களா? அதுக்கடுத்து திரிபுரா, மிசோரம் இதுவும் வந்து இருக்கு. ரைட். அடுத்தது டொபாக்கோ, புகையிலை. புகையிலைன்னு சொல்லும் போது உங்களுக்கு பாருங்க குஜராத் தான் டாப்பு. அதுக்கு அடுத்து தான் வந்து பாத்தீங்கன்னா ஆந்திரா வரும். நம்ம இது வரைக்கும் பழைய டேட்டா படி ஆந்திரா தான் டாப்பு, ஆந்திரா தான் டாப்னு நினைச்சிட்டு இருப்போம். இப்ப அதை பீட் பண்ணி குஜராத் போயிடுச்சு. ஓகே, ஸோ மூணாவது இடத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உத்தரப்பிரதேஷ், நாலாவது வந்து பாத்தீங்கன்னா கர்நாடகா, ஐந்தாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு வங்காளம். அடுத்தது எண்ணெய் உற்பத்தி. இதுல தாண்டா வச்சாம்பாரு ஆப்பு அப்படிங்கிற மாதிரி குஜராத் தான் எண்ணெய் உற்பத்தினாலே டாப்ல இருப்பாங்க. நீங்க பழைய புக்கு, நம்ம ஸ்கூல் புக்கெல்லாம் எடுத்து பாருங்க, குஜராத் தான் டாப்னு இருக்கும் எண்ணெய் உற்பத்தினாலே, எண்ணெய் வித்துக்கள் அப்படின்னாலே. ஆனா குஜராத்தையே பீட் பண்ணி ராஜஸ்தான் டாப்ல வந்திருக்கு. ரெண்டாவது இடம் பாத்தீங்கன்னா வந்து குஜராத்துக்கு கிடையாது, மத்திய சாரி மத்திய பிரதேசம் தான் ரெண்டாவது இடம். மூணாவது இடம் தான் குஜராத்துக்கு, நாலாவது மகாராஷ்டிரா, ஐந்தாவது இடம் வந்து பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம். ஸோ நல்லா கவனிச்சு பாருங்க, எண்ணெய் வித்துக்கள்ல இது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ இவ்வளவும் டீட்டெயில்ஸ் இருக்கு. இந்த மாதிரி நீங்க வந்து படிக்கணும் மக்களே. இந்த மாதிரி நீங்க இப்போ கரண்ட் டேட்டா இப்போ வச்சு இதை வச்சு நீங்க படிக்கணும். சார் இதெல்லாம் எங்க இருந்து சார் எடுத்திருக்கீங்க அப்படின்னு கேட்டா, நான் ஒன்றும் பெருசா உள்ள புகுந்து ஏதோ நானா எடுத்தேன்லாம் கிடையாதுங்க. இந்தியாஸ் கிராப் ப்ரொடக்ஷன் சம்மரி வந்து ஃபைனல் எஸ்டிமேஷனா நே ஒரு ரெண்டு நாள் முன்னாடி தான் கவர்மெண்ட் அஃபீஷியல் வெப்சைட்டான அக்ரிகல்ச்சர் வெப்சைட்ல வந்திருக்கு, ரிலீஸ் ஆயிருக்கு. பிஐபி ரிப்போர்ட்லையும் நீங்க வந்து பார்க்கலாம். அது உங்களுக்கு சொல்லணும்னா அந்த கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். பிஐபி ரிப்போர்ட்டா இருக்கட்டும், இதுலலாம் அந்த இது வந்திருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா இந்த இங்க பாருங்க, அக்ரிகல்ச்சரோடைய அந்த வெப்சைட்ல அஃபீஷியல் வெப்சைட்லயே நான் வந்து கொடுத்துருக்கேன், நீங்க பார்க்கலாம். இது வந்து பிஐபியோடைய report, Ministry of Agriculture and Farmer Welfare அந்த மினிஸ்ட்ரியில இருந்து வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இது ரிலீஸ் பண்ணது எப்ப? ரெண்டு நாளைக்கு முன்னாடி. ஓகே, இருபத்தஞ்சு செப்டம்பர், மூணு நாள் ஆயிடுச்சா? சரி, மூணு நாளைக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க பிஐபி டெல்லியில. அவங்க டேட்டா படி இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இது தமிழாக்கமும் செய்யப்பட்டிருக்கு, அவங்களே வந்து செஞ்சிருக்கிறாங்கப்பா. நீங்க ஒவ்வொரு பிஐபி டேட்டாக்குள்ள போய் பார்த்தீங்கன்னா கூட எந்தெந்த லாங்குவேஜ்ல ரிலீஸ் அப்படின்னு சொல்லி நீங்க கொடுத்துருப்பாங்க. உருது, தெலுங்கு, தெலுங்கு, ஹிந்தி, பஞ்சாபி மற்றும் தமிழ் இதுலெல்லாம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நான் தமிழ் டேட்டா இங்க எடுத்தேன்னு வச்சுக்கோங்க. வேளாண் மற்றும் விவசாய நலத்துறை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான பயிர்களின் இறுதி மதிப்பீடு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளக்குள்ள வந்து இதில் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா estimations on final estimations on major agriculture crop இது ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதன் பேஸ் பண்ணி தான் இங்க வந்து நான் உங்களுக்கு டேட்டா கொடுக்குறேன். இது வந்து ஷார்ட் டேட்டா தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்கப்பா. இது வந்து ஷார்ட் டேட்டா. இதுக்குள்ள இந்த வெப்சைட்குள்ள நீங்க போனீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த வெப்சைட் இருக்குல்ல, டீடைல் ஆஃப் ஃபைனல், இந்த வெப்சைட்டுக்குள்ள யூபிஏஜி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெப்சைட்குள்ள போனா உங்களுக்கு ஃபுல் டீடைல் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த அக்ரிகல்ச்சர் ஸ்டாட்டிஸ்டிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்கு, அதுக்குள்ளேயும் போகலாம். இல்ல யூபிஏஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட்குள்ள போனீங்கன்னாலும் department of agriculture and farmers கீழே ஒரு website unified portal for agriculture statistics சொல்லிட்டு அந்த வெப்சைட்லயும் இது எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. நீங்களே போய் பார்த்துக்கலாம். ஓகே, உங்களுக்கு வேணும்னா யூபேக் அப்படின்னு நீங்க போய் மொபைல் ஆப்பு கூட இருக்குப்பா, அதை போய் நீங்க பாருங்க. இந்த மாதிரி நீங்க படிச்சீங்கன்னா, அதாவது ஒவ்வொன்றா நீங்க வந்து எடுத்து எடுத்து நீங்க படிச்சீங்கன்னா கண்டிப்பாக வரக்கூடிய எக்ஸாம்ஸ் வந்து அதாவது அந்த எக்ஸாம் வந்து ஆல்மோஸ்ட் எந்த எக்ஸாம் வேணாலும் இருக்கட்டும், TNPSC இருக்கட்டும், யூபிஎஸ்சியா இருக்கட்டும், குரூப் ஃபோரா இருக்கட்டும், குரூப் டூவா இருக்கட்டும், எந்த எக்ஸாமா இருந்தாலும் கிளியர் பண்றதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்கு. மற்றவங்களோட அந்த லாபி தாண்டி உங்களால மார்க் முடியும். அதுக்கு இந்த வெப்சைட்ஸ் எல்லாம் பயன்படுத்திக்கோங்க. Thank you so much. வேற ஏதேனும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராமை அணுகவும். ஜெய் ஹிந்த்.